Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் சக்தி பீடங்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு அருமையான சக்தி பீடத்தை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சக்தி பீடத்தை பற்றி நிறையா பேர் நிறைய விதமாக சொன்னாலும் இந்த கோவில் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான கோவில். நிறையா பேர் வந்து பார்த்திங்கனாக்கா இதை வந்து மாற்றி மருவி இதை வந்து வேறு விதமாக சித்தரித்து சொன்னாலும் காமாக்கியா தேவியோட கோவிலை பற்றி இன்றைக்கி உண்மை என்ன, இந்த கோவிலில் வந்து எப்படியெல்லாம் மக்கள் வந்து வழிபடுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சக்தி பீடத்தில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலாக ஐம்பத்தி ஓரு சக்தி பீடத்தில் ஒரு சக்தி பீடமாக விளங்குற கோவில் காமாக்கியா தேவி கோயில். அதை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே பார்க்கலாம். ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் ஒரு சக்தி வாய்ந்த சக்தி பீடமாக காமாக்கியா கோவில் வந்து சொல்கிறாங்க. இது கவுஹாத்தியில் பிரம்மபுத்திரா நதிக்கரைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கோவில். இது அஸ்ஸாம் மாநிலத்தில் தலைநகரான திஸ்பூருக்கு பக்கத்தில் உள்ள குவாத்தி அப்படிங்கிற ஒரு நகரத்தில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சக்தி பீடமான காமாக்கியா தேவி கோயில் அமைஞ்சிருக்கு. இது ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்று. இந்தியாவில் இருக்கிற பத்து முக்கியமான கோவிலில் இந்த கோவிலும் வந்து ஒன்று. சக்தி தேவியோட பிறப்புறுப்பு இங்கே வந்து கைவிடப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கும் அமாவாசை அன்னைக்கு மூன்று நாட்கள் இங்கே வந்து தண்ணீர் வந்து சிவப்பாக காட்சி அளிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மனை இங்கே வந்து மா காமாக்கியா அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. காலையிலேயே கோவில் வந்து திறந்துருங்க. பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் கோவிலுக்கு வந்து போனீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஸ்பெஷல் டோக்கன் வேணும்னாலும் அங்கே வந்து கிடைக்கிது. ஐநூறுரூவாயிலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் டிக்கெட் எடுத்து நீங்கள் வந்து போய் தரிசனம் பண்ண முடியும். தர்ம தரிசனமும் அங்கே வந்து இருக்குது. நீங்கள் வந்து காசு கட்டி தான் போகணுன்னு அவசியம் கிடையாது. உங்களால் ரொம்ப கூட்டமாக இருக்குது, க்யூவில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் தரிசனம் வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. ஒரு தகவலுக்காக நான் எல்லா இன்ஃபார்மேஷனும் திரட்டி உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த கோவிலை பற்றி நிறையா பேர் நிறைய விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மர்மம் நிறைந்த கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்தியாவில் உள்ள பத்து மர்ம கோவில்லையும் இது வந்து முக்கியமான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கோவிலில் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இருக்கிற இந்த சக்தியை வந்து வழிபட்டுட்டு போனாக்க வாழ்க்கையில் நமக்கு வந்து எந்த தீங்குமே வராது, எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை அண்டாது அப்படிங்கிறத ரொம்பவே வந்து நம்பிக்கையாக வந்து வழிபடுறாங்க. அம்பாளுக்கு இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா பலிபீடம் அப்படின்னு தனியாக வந்து அமைச்சிருக்காங்க. அந்த நாட்டோட வழக்கப்படி, அந்த மாநிலத்தோட வழக்கப்படி நிறைய ஆடுகள் மாடுகள்லாம் வந்து இங்கே அம்மனுக்கு இன்னுமே வந்து பலியை வந்து கொடுக்குறாங்க. பலிபீடம் தனியாக அமைச்சிருக்காங்க.
இங்கே கோவிலில் வந்து இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா, இங்கே வந்து உருவ வடிவில் வந்து அம்மன் வந்து வழிபடுறது கிடையாது. அம்மனோட அந்த யோனியை தான் வந்து வழிபடுறாங்க மக்கள். அதை தான் அம்மனாக பாவித்து வந்து இங்கே வந்து பூஜைகள் வழி வந்து வழிபாடுகள் வந்து நடக்குது. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த யோனி அப்படிங்கிற சொல்கிற அந்த இடத்துல தண்ணி வந்து ஊற்று மாதிரி ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணியை வந்து பிரசாதமாக பக்தர்களுக்கு வந்து வழங்குறாங்க. அதை வந்து த வந்து பிரசாதமாக எல்லா பக்தர்களுக்கும் வழங்கப்படுது. அது ரொம்ப ரொம்ப புனிதமாக கருதி அத்தனை பக்தர்களும் அந்த பிரசாதத்தை வந்து பெற்றுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கனாக்க வருஷத்தில் ஒரு மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கோவிலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மூடுறாங்க. அந்த மூன்று நாட்கள் எப்படி வந்து பெண்களுக்கு வந்து மா மாதத்தில் மூன்று நாட்கள் ஓய்வுக்காக வந்து ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த அம்மனுக்கும் ஓய்வுக்காக மூன்று நாட்கள் வந்து கோவிலை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மூடுறாங்க. இதில் பூசாரிக்கோ இல்லை ஒத் ஒருத்தர் கூட வந்து உள்ளே வந்து நுழைய முடியாது, பூஜைகளும் வந்து நடக்காது. அப்போ மூடுற சமயத்தில் சிகப்பு கலர் துணியால் அந்த அம்மனோட அந்த யோனி அந்த பீடத்தை வந்து கவர் பண்ணி வந்து கோவிலை வந்து மூடுறாங்க. அதுக்கப்புறமாக சுத்தம் செய்து புனிதமாக பூஜைகள் எல்லாம் வந்து நடக்குது. அதே மாதிரி தினமுமே வந்து தாந்திரிக முறைப்படி தினமுமே வந்து பலி வந்து கொடுக்குற நிகழ்வும் வந்து அங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலோட கட்ட கட்டிடக்கலை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. நிறைய ச வந்து சித்திரங்கள் வந்து அங்கே வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ அருமையான வடிவங்கள் வந்து அங்கே வந்து கோவிலில் வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில் அந்த அஸ்ஸாம் முறைப்படி இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா நீரூற்று வந்து இருக்கிற இயற்கையான குகையில் வந்து கட்டப்பட்டிருக்கிற ஒரு கோவிலும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு திருவிழா வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான முறையில் வந்து கொண்டாடுறாங்க. இந்த திருவிழா வந்து பார்த்திங்கனாக்க அம்பு பாசி அமைதி அப்படின்னு ஒரு அதாவது கருவுறுதல் திருவிழா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாய் தேவி வந்து தன்னோட மாதவிடாய் காலத்தில் காலத்தை வந்து அடைவதாக நம்பப்படுது. அந்த நேரத்தில் தான் கோவில் வந்து மூன்று நாட்கள் வந்து மூடப்பட்டு நான்காம் நாள் மிகுந்த உற்சாகத்துடன் திறக்கப்பட்டு அந்த காலகட்டத்தில் நிலத்தை வந்து உழ உழறத்துக்கு கூட விதைகளை வந்து நடுறதுக்கோ வந்து சாதகம் இல்லாத நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டயத்தில் அந்த அங்கே உள்ள மக்கள் வந்து நிலத்தை உழறது கூட கிடையாது. மக்கள் கூட்ட கூட்டமாக வந்து இந்த கோயிலை வந்து தரிசிக்கிறாங்க. தினமும் காலையில் வந்து மக்கள் வந்து காணிக்கையாக ஆடுகள் மாடுகள்லாம் வந்து செலுத்துகிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ஸாம் மாநிலத்தில் குவாஹத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த கோவிலை சுற்றியும் வந்து நிறைய விடுதிகள் இருக்கிறதுனால தங்கறதுக்கான கஷ்டங்கள் வந்து இங்கே எதுவுமே இல்லை. நிறைய தங்குற வசதிகள் வந்து இந்த கோவிலில் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வேறு ஒரு ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.